தொழுகிறாரு, நோன்பு பிடிக்கிறாரு, பெரிய ஹாஜியாரா இருக்கிறாரு, ட்ரிப் போனா அல்லாஹ்வை மறந்து நுவரெலியாக்கு பெய்தாருண்டா, கெண்டிக்கு பெய்தாருண்டா, யாழ்ப்பாணத்துக்கு பெய்தாருண்டா, தஹஜ்ஜுத்துக்கு எழும்பின மனுஷன் சுபோவுக்கு இல்ல. பக்குவத்தோட பேணுதலோட உடுத்த மனுஷன் ட்ரிப் பைத்தாருன்னு சொன்னா ஷோர்ட் கலிச்சன் அடிச்சுக்கிட்டு திரிறாரு ரோட்டில். இங்க வாயில சிகரெட்டும் எடுக்காத மனுஷன் ட்ரிப் போனா போத்தல தூக்குறாரு. கேட்டா என்ஜாய். இது ட்ரிப் தானே வந்திருக்கிறோம், மூணு நாள் ட்ரிப் தானே, ஒரு சந்தோஷத்தை வெளிப்படுத்துறதுக்கு வந்த ட்ரிப்ல எல்லாத்தையும் போட்டுக்கொள்வோம். இது திக்ர் இல்ல, இது அல்லாஹ்வோட பயம் இல்ல. அல்லாஹ்வோட பயம் என்று சொல்றது நீ தனிமையில இருக்கிற நேரத்தில் உனக்கு வரணும். உன்ன மனைவிக்கு முன்னாலே இருக்கிற நேரமும் எப்படி உனக்கு பயம் வருகிறதோ, உன்ன வாப்பாவுக்கு உம்மாவுக்கு முன்னால இருக்கிற நேரத்தில் எப்படி உனக்கு அல்லாஹ்வோட பயம் வருகிறதோ, நீ தனிமையில இருக்கிற நேரத்தில் கூட அல்லாஹ்வோட பயம் உண்ட உள்ளத்துல வரணும்.